ஏக்கா, ஏ சோனியா, கொஞ்ச நேரம் செல்லு குடுடி. காலையில இருந்து நீ தானே வச்சிட்டு இருக்க. ஏய் குடுடி கொஞ்ச நேரம்.
அஜய், நான் என்ன சும்மா வச்சிருக்கேன்? என் ஃப்ரெண்டோல்ட்ட அசைன்மெண்ட் எழுதுறத பத்தி என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீ கேம் விளையாடுறதுக்கு தானே செல்லு கேட்குற? எனக்கு அசைன்மெண்ட் எழுதுற வேலை இருக்கு. என் ஃப்ரெண்டு அசைன்மெண்ட் எல்லாம் செல்லில் அனுப்பி விடுறேன்னு சொல்லியிருக்காளுவ.
நானும் இவ்வளோ நேரம் உட்காந்து பார்க்கறேன், நீ அசைன்மெண்ட்டை பத்தி எதுவுமே பேசல. சும்மா உன் ஃப்ரெண்டோல்ட்ட கதை தானே விட்டுக்கிட்டு இருந்த. ஏன் அப்படி போய் சொல்ற? செல்ல குடுக்க போறியா இல்ல அம்மாட்ட சொல்லட்டுமா?
சொல்லு, நானும் அம்மா கிட்ட சொல்றேன். அம்மா எனக்கு படிக்கிற வேலை இருக்கு செல்லுல, அதுக்காக நான் செல்லு வச்சிருந்தா அஜய் வந்து என்ன தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காமா, படிக்கவே விட மாட்டேங்கிறாமா. நாளைக்கு அவனுக்கு ஸ்கூல்ல அசைன்மெண்ட் கொடுக்கணுமா, அவனும் எழுதவே இல்லைன்னு உன்னைய மாட்டி விடட்டுமா? என்ன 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 எங்க சத்தம்? வீட்ல நாம கொஞ்ச நேரம் இல்லைன்னா போதும் உடனே ஆரம்பிச்சிருவீங்களே. ஏ என்னடா என்ன ஆச்சு? அவ்வளவாயா எதுக்குடா இப்ப கத்துற? ஆ ஆமா ஆமா, என் தங்கச்சி தான். ம் நாங்க என் தம்பி தவளவாயன் தான் சொல்லுவோம்.
இப்ப யாருக்கிட்ட என்னைய பத்தி பேசுற?
என் ஃப்ரெண்டு ராஜேஷ் கிட்ட.
அந்த அண்ணன் கிட்ட எதுக்கு என் பட்ட பேரெல்லாம் சொல்லி கொடுக்குற? அவங்க தங்கச்சி என் கிளாஸ்ல தானே படிக்கிறா, அவளுக்கு தெரிஞ்சு அவ கிளாஸ்ல வந்து சொல்ல மாட்டா?
ஏய் உன் பேரு தவளவாயின்னு ஊருக்கே தெரியும், ரொம்ப பண்ணாத ஓகேவா? சோனியா செல்லு குடு, என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி கணக்கு அசைன்மெண்ட் எழுதிட்டாளான்னு கேட்குறேன். இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு, நாளைக்கு காலையிலே ஸ்கூலுக்கு வேற போகணும். அசைன்மெண்ட்டை எதுவுமே எழுதலை நான் வேற. இன்னைக்கு எப்படியாச்சும் எல்லாத்தையும் உட்காந்து எழுதிடணும். ஏய் சோனியா, நீ தான் அசைன்மெண்ட் எல்லாம் முடிச்சிடல, எனக்கு சயின்ஸ் மட்டும் எழுதி கூடாண்டி. உன் ஹேண்ட் ரைட்டிங் என் ஹேண்ட் ரைட்டிங்கும் ஒன்றா தானே இருக்கும், அந்த டீச்சர் கண்டுக்காதடி. ஏய் போடி, உன் அசைன்மெண்ட்டை நீயே எழுது. இவ்வளோ நாளா உன்னை அசைன்மெண்ட் எழுதி எழுதுன்னு சொன்னல, அப்பெல்லாம் எதுவுமே காதுல வாங்கவே இல்லை. இப்போ என்கிட்ட வந்து எழுதி தர சொல்றியா? நானே கஷ்டப்பட்டு அசைன்மெண்ட்லாம் எழுதி சரியான கைவலியில இருக்கேன், என்னால எழுத முடியாது.
சோனியா, செல்லுல அசைன்மெண்ட் எழுதுறதுக்காக உன் ஃப்ரெண்டு கிட்ட பேசுன்னு சொன்ன, அப்ப அசைன்மெண்ட் எல்லாம் நீ எழுதி முடிச்சிட்டியே. செல்ல குடு சோனியா.
லேய் அவ தான் பேசிக்கிட்டு இருக்கால, எதுக்குடா செல்லு?
அவ காலையில இருந்து அவ ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. அசைன்மெண்ட் பத்தி பேசுறேன் பேசுறேன்னு சொல்லி ஊரு கதை தான் பேசுறா.
அஜய் ஒரு உத விட்ட ஓடி எங்க தான் விடுவனே தெரியாது, போடா. அஜேஷ் நான் அப்புறம் பேசுறேன். ஏய் தவளவாயா போடா.
இருங்கடி, அம்மா கிட்ட உங்களை மாட்டி விடுறேன்னா இல்லையான்னு பாருங்க.
Buck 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 buck. சரி செல்லு குடு. நான் அவனுக்கே தரலன்னு சொல்றேன், நீ என்ன? பா அதெல்லாம் தர முடியாது, உன் ஃப்ரெண்டுகிட்ட அப்புறமா பேசிக்க. நீ போனை வச்சுட்டல குடு. என் ஃப்ரெண்டு சுமி கால் பண்ண சொன்னா அவகிட்ட பேசிட்டு தரேன். சுமிக்கெல்லாம் அப்புறம் ஃபோன் பண்ணி பேசிக்க, நீ முதல்ல செல்ல குடு. தர முடியாது, என்ன பண்ணுவ? நீ அக்காவா நான் அக்காவா? ஓவரா பண்ற, நான் சொல்றதுதான் நீ கேட்கணும், புரியுதா? ஓ நீ அக்கானா நீ சொல்றதெல்லாம் நான் கேட்டு செய்யணுமா? சரி சரி இரு இரு இரு. ஆமா இந்த ஜிம்மிஸ் யாருது? ஏய் திருட்டு குட்டி, என்னை தானே? சி உனக்கு வெக்கமா இல்ல? ஏன் ட்ரெஸ் எடுத்து போட்டிருக்க? நேத்து நல்லா தட்டு தட்ட சோறு தானே தின்ன, எதுக்குடா ஏன் துணி எடுத்து போட்ட? சத்யா இதுல உன் ஜிம்மிஷனு பேரை எழுதிருக்க. என் ட்ரெஸ் எடுத்து போட்டதும் இல்லாம என் பேர் எழுதிருக்கான்னு வேற கேள்வி கேட்கறியா? அம்மா!
ஏய் ஏய் ஓவரா நடிக்காத சரியா? லைட்டா தான் மூக்க பிடிச்சிக்கலன, அதுக்கு ஓவரா படம் காட்டிக்கிட்டு நிக்காத.
எம்மா வாமா சீக்கிரம் வாமா.
அடியில அடியில எடி எடி எப்படி நீங்க ரெண்டு பேரும் பொம்பளை பிள்ளைகளா இல்ல வேற ஏதோ பேய் பிசாசுங்களாடி? எம்மா நான் எதுவுமே செய்யலம்மா, மூக்கிலே குத்தி மூக்கு சரியா வலிக்கு தாங்க முடியலம்மா. எதுக்குடி அவள மூக்குல குத்துன? அவளை பார்த்தா உனக்கு அக்கா மாதிரி இருக்கா இல்ல எப்படி இருக்கு? எம்மா அவ எதுக்கு ஏன் சிமிஷ எடுத்து போட்டிருக்கா? அதெல்லாம் நீ கேட்க மாட்டியா? அம்மா என் துணி எல்லாம் நீ துவைச்சு தானம்மா போட்டிருக்க, அதனாலதான் எடுத்து போட்டேன். இப்ப உன் சிமிஷ எடுத்து போட்டா என்ன? நீ அதை போடவே மாட்டேங்கிற. நல்ல வளர்ந்த மாடு மாதிரி வளர்ந்து நிக்கிற. அவளுக்கு அது சரியா தானே இருக்கு, போட்டா போடலாம். எனக்கு பத்துலனாலும் அவ போடக்கூடாது, அது ஏன் சிமிஷு?
அம்மா இவ்வளவு ஏமா எனக்கு செல்லு தரல? அதை கேக்குறதுக்கு உன்னை கூட்டு வந்தா நீ என்னத்து கேக்குற?
ஆமா செல்ல வச்சுக்கிட்டு காலையில இருந்து ரெண்டு பேரும் என்ன படம் காட்டுறீங்களா? ஒரு வேலை செய்யறதுக்கு உண்டாடி இன்னைக்கு ஒரு நாள் எப்படி போகும்னு தெரியல. நாளையில இருந்து பள்ளிக்கூடத்துக்கு காலையில துரத்தி விட்டாரனா இல்லையான்னு பாருங்க. இதோ பாரு, வாயை பொத்திக்கிட்டு இருக்கணும் ரெண்டு பேரும் சரியா? ஏ முத்தல உனக்கு என்ன? என்னமோ காலையில இருந்து அந்த செல்ல வச்சுக்கிட்டு போன் பேசிக்கிட்டே நிக்கிற. ஏன் எனக்கு கம்பியை பழுக்கப்பட்டு இழுக்கணுமா நாக்குல? எம்மா என் ஃப்ரெண்டோட அசைன்மெண்ட் எழுதுறதை பத்தி தாம்மா பேசுனேன். அம்மா நான் எல்லா அசைன்மெண்ட்டும் எழுதி முடிச்சிட்டுமா. இவ்வளோ ஆஜையும் ஒரு நாள் கூட புக்கை எடுக்கவே இல்லைம்மா. நானும் தினமும் சொல்லுவேன் அசைன்மெண்ட் எழுதுங்க நாளைக்கு சார் அடிப்பாருன்னு, படிக்கவே இல்லைம்மா ரெண்டு பேரும். தானே நீ எழுதிட்டுனா என்ன எதுக்குடி மாட்டி விடுற? எம்மா எம்மா என் ஃப்ரெண்டும் யாருமே எழுதலம்மா, அதனாலதான் நானும் எழுதலம்மா. அவ்வளோ எழுதலனா உனக்கு எங்க போச்சு அறிவு? அவ உன்னோட ஒரு கிளாஸ் பெரியவ தானே, உன் கிளாஸ் முடிச்சிட்டு தானே இன்னொரு கிளாஸுக்கு போயிருக்கா. அவகிட்ட கேட்டு எழுதுனா என்னடி? சொல்லி கொடுக்குறேன்னு சொன்னம்மா, ஆனா அவ என் பேச்சையே கேட்கலம்மா. என்ன சத்யா ஆ கொழுப்படுத்தி நிக்கிறியா? வயசுக்கு வந்துட்டேன்னு சொல்லி மேல கைய வைக்காம இருக்க, கைய வச்சா தேர மாட்ட பாத்துக்க. அம்மா அடிக்காதம்மா அடிக்காதம்மா அம்மா, நான் இன்னைக்குள்ள எல்லாத்தையும் எழுதிடுறேம்மா. இன்னைக்கு ஒரு நாளுக்குள்ள எல்லாத்தையும் எப்படி உட்காந்து எழுதுவேன்? பத்து நாள் லீவ் விட்டானுவேன். ஆம்பளை பையில கூட சேர்ந்துக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு திரியிற நீ ஆட்டம். உன்னைய பெத்தவர் இருக்காருல்ல, வரட்டும் அந்த மனுஷன் வரட்டும், அவர் கொடுக்குற இடம் தான் உங்க ரெண்டு பேருக்கும். நான் கை வச்சாதான் இங்க சண்டையா போகுது. இன்னைக்கு இருக்கு, இன்னைக்கு புல்லா ரெண்டு பேருக்கும் பட்டினி தான். பள்ளிக்கூடத்துல கொடுத்த பாடத்தை எல்லாத்தையும் எழுதி முடிச்சு எடுத்துட்டு வந்து என்கிட்ட காமிச்சாதான் சோறு போடுவேன் பாத்துக்கோங்க.
சூப்பர்மா சூப்பர்மா.
நண்டே என்ன உனக்கு மட்டும் தனியா? அவள கூட சேர்ந்துகிட்டு நீ உட்காந்து எடுத்து வேலையெல்லாம் பாக்குற. ஒரு நாள்ல ஒரு நாள் கூட புக்க தொட்டு பாக்கல. இதுவே என்னத்தை படிச்சு கிழிக்க போகுதோ தெரியல. உங்களெல்லாம் என்னத்துக்கு பள்ளிக்கூடம் அனுப்புறோம்னு எனக்கு ஒண்ணும் புரியல. பேசாம மூணு பேருக்கு நாலு மாடை வாங்கி விட்டுறலாம். ஏ சோனியா, அதோட நீ ஓன அழுதுகிட்டே நிக்காத சரியா? வாய மூடு. லைட்டா தொட்டாலும் நீ அப்படியே சினிங்க மாதிரி சினுங்குவ. என்ன இழிப்பு? என்ன வா போய் புக் எடுத்து வச்சு படிக்கிற வேலையை பாரு. எம்மா அசைன்மெண்ட் எழுத பேப்பர் இல்லம்மா, பைசா கொடுமா பேப்பர் வாங்க. என்னது பேப்பர் இல்லையா? உங்க அப்பா கிட்ட சொல்லியிருந்தா வாங்கிட்டு வந்திருக்க மாட்டாரு. இப்ப எங்கடி போய் வாங்குவ? அம்மா நான் அப்பா கிட்ட சொல்லி விட்டுதாம்மா வாங்கிட்டு வர சொன்னேன். தா இவளையும் அப்பா கிட்ட சொல்லி அனுப்புன்னு சொன்னேன், வாயவே திறக்கல. நல்லா முட்டை பப்ஸ் சம்சா அது இதுன்னு மட்டும் வாங்கி தின்னா. அம்மா நான் மறந்துட்டேம்மா. அப்ப என் ஃப்ரெண்டும் எவ்வளவுமே அசைன்மெண்ட் எழுத வேணாம்னு சொன்னாலுவாம்மா, அதனாலதாம்மா. அவளுக்காக படிக்கிறியா இவ்வளவு உனக்காக படிக்கிறியான்னு தெரியல சத்யா. நீ சரியில்லை சுத்தமா. அவளை கூட சேர்ந்துக்கிட்டு நீ அவளோட மாதிரி மக்கா போலாம்னு பாத்துக்கிட்டு நிக்கிற. எனக்கு இது ஒண்ணும் சரிப்பட்டு வர மாதிரி தெரியல சத்யா. அம்மா அம்மா இல்லம்மா நான் எழுதிடுறேம்மா அன்னைக்குள்ள. அம்மா பேனா வேணும், பென்சில் வேணும், லப்பரு, ஷார்பனர், கலர் கேச்சு எதுவுமே இல்லம்மா. இப்பதானே பரிச்சைக்கு வாங்கின எல்லாத்தையும், அதுக்குள்ளேயே பேனா பென்சில் எல்லாம் எழுதி தீத்துட்ட. அம்மா எல்லாம் தீ தீந்து போயிடுச்சும்மா.
எம்மா, எனக்கும் மேம் புதுசா நோட்டு வாங்கி அதுல டெய்லியும் one two three ten times ten times எழுதிட்டு வர சொன்னாங்க. அப்புறம் நாளைக்கு பள்ளிக்கூடம் போறப்ப எனக்கு கலர் கட்சி, பேனா, அப்புறம் லாப்பர், ஷார்ப்னர் எதுவுமே இல்லை.
ஆமாம்மா, எனக்கும் இந்த டேர்ம்ல ஜாமெண்ட்ரி பாக்ஸ்லாம் வாங்க சொல்லியிருந்தாங்கம்மா. இந்தா ஃபர்ஸ்ட் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்றப்பவே எல்லாரும் வாங்கிட்டாங்க. நான் தான் அந்த லெசன் வரும்பொழுது வாங்கிக்கலாம்னு வாங்காம விட்டுட்டேன். கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சாதான் செலவு கம்மியாகணுமா உங்களை அங்க கொண்டு சேர்த்தேன். ஆனா நீங்க தாண்டி ஒரு நாளைக்கு ஒண்ணு கேட்டு செலவு பண்றீங்க. இது இப்ப திடீர்னு இதெல்லாம் சொன்னா நான் என்னடி பண்றது? பத்து நாள் வீட்டுல தானே கடந்தீங்க. தினமும் நான் சந்தைக்கு போயிட்டு வந்துகிட்டு தானே இருந்தேன். ஒரு வார்த்தை சொன்னா வாங்கிட்டு வந்திருக்க மாட்டேன். என்னால வாங்கி கொடுக்க முடியாது. கேக்குறப்பெல்லாம் வாங்கி தரதால தான் இவ்வளவு திமிரு எடுத்து போய் நிக்கிறீங்க. நாளைக்கு பள்ளிக்கூடத்துல போய் டீச்சர்ட்ட உத வாங்குங்க. அப்பதான் உங்க திமிரெல்லாம் அடங்கும். நாளா அடிச்சா உங்களுக்கு சூடு சொரணையே இருக்க மாட்டேங்குது. அம்மா நாளைக்கு வாங்கிட்டு வந்தாதான் கிளாஸ்க்குள்ளேயே வரணும்னு சொல்லிட்டாங்கம்மா. அவரே விளக்கமத்தை எடுத்தானே வச்சுக்க, எப்படி உத விழுமுன்னு தெரியாது ரெண்டு பேருக்கும்.
அக்கா, என்ன காலையிலேயே டீச்சர் மாதிரி மூணு பிள்ளைகளையும் நிக்க வச்சு விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன பண்ணுச்சுவ?
ஆட்டி நெட்ட பொண்ணு பிள்ளைகளை பெத்து வச்சிருந்தா தானே நிம்மதியா உட்கார முடியும். தொல்லை மூணு மூணு தொல்லை. என்ன பாக்குறீங்க? போங்க. எட்டி ஈ குச்சி ஓடுறி. அம்மா இருக்கிற கோபத்துக்கு அடிச்சதுன்னா அவ்வளவுதான், எலும்புலாம் ஒடிஞ்சிரும்.
ஏன்க்கா அப்ப பிள்ளைய எப்படி பத்தி விடுற?
டி பத்து நாள் பள்ளியோட லீவ் விட்டுருக்கானோடி. பேனா பென்சில் நோட்டு புக்குன்னு ஒண்ணும் இல்லைன்னு இன்னைக்கு வந்து சொல்லுதுவ. லீவ்ல உட்காந்து வீட்டு பாடம் எழுத சொன்னாங்களா, ஒன்னத்தையும் எழுதாம இன்னைக்கு எழுதுறதுக்கு எதுவுமே இல்லமான்னு அழுதுகிட்டு நிக்குதுவ. நான் என்னடி பண்றது?
அட, இது எல்லா வீட்லயும் வழக்கமா நடக்கிறது தானே, இது என்னமோ உன் வீட்டுல மட்டும் அதிசயமா நடக்கிற மாதிரி பேசுற.
முன்னாடி இதுவா கொஞ்சம் நெஞ்சு செலவா பண்ணுதுவ. ஏழாம் எட்டாம் வகுப்புக்கே இப்படி செலவு பண்ணுதுவ. இதுல காலேஜ்ல நான் சேர்த்து விட்டேனா எல்லாத்தையும் நான் அழிச்சிட்டு தான் உட்காந்துருக்கணும் போலயே.
பிள்ளையோ படிக்குது இல்ல, மூணு பிள்ளையும் நல்லா தானே படிக்குது, படிப்புக்கு செலவு பண்றதுக்கு என்ன யோசனை?
அதுக்காண்டி ஒரு நாளைக்கு ஒரு பேனா பென்சில் அடி வாங்க முடியும்?
சரி சரி, காலையிலேயே டென்ஷன் ஆகாத. ஞாயிற்றுக்கிழமை என்ன புரட்டாசி விரதம் படைச்சாச்சு, இன்னைக்கு கறிமீனை வச்சு படைக்கிறது இல்லையா? மாமியார் வாங்கிட்ட கருவாடு இருக்கான்னு கேட்டுக்கிட்டு போக சொன்னுச்சு.
கருவாடாட்டி இந்த புரட்டாசி விரதம் படைக்கிறோம்னு வீட்டுல ஒன்றும் இல்ல. விரதம் முடிக்கிறதுக்கு முத நாள் தான் எடுத்து அந்த சுப்புலட்சுமி ஆயக்கிட்ட கொடுத்தேன். இல்லையாட்டி? ஆமால, இன்னைக்கு கறிமீன் வச்சு படைக்கணும். இந்த மனுஷன் காலையிலே கிளம்பி வேலைக்கு போயிட்டாரு. இல்லையும் பாவம், எதுவும் முட்டையாவது செஞ்சு சாமிக்கு படைக்கணும்ல, என்ன செய்யறது? தம்பி தம்பி எங்கேயும் வெளியே போதாடி, காசு கொடுத்து வரண்டி, கறிமீன் வாங்கிட்டு வர சொல்லாம்டி.
ஆமா, அவராவது போயிடுறதாவது. இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவுன்னு வீட்டை பூட்டிக்கிட்டு அவர் உள்ள கிடப்பாரு. நம்மளுக்கு எதுவும் வேணும்னா நாமளே போய் வாங்கிட்டு தான் உண்டு. சரி, நீயும் பிள்ளைகளுக்கு பேனா பென்சில்லாம் வாங்கணும்னு சொல்ற, வாயன் பேசாம அப்படியே கடைக்கு போயிட்டு வந்துடலாம். நாளைக்கு வேற பள்ளிக்கூடம் திறந்துருவாங்க, பிள்ளைகளுக்கு லெமன் சோறு புளி சோறுன்னு கட்டி கொடுக்கணும். வீட்டுல பொருள் எல்லாம் இருக்கா? பள்ளிக்கூடம் திறந்துருச்சுன்னா அப்புறம் தினமும் காலையில அதுல அனுப்பி விட்டுட்டு அப்புறம் மத்தியானத்துல வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு அப்புறம் துணிமணியை துவைக்க தான் நமக்கு நேரம் சரியா இருக்கும்.
நீ சொல்றதும் சரிதான் டி. அப்ப காலைக்கு என்னமோ உப்புமா குப்புமா கிண்டி கொடுத்துட்டு நான் கிளம்புறேன், போயிட்டு வந்துடலாமா?
ஆ, பதினோரு மணி டவுன் பஸ்ஸுக்கு கிளம்பு, போயிட்டு வந்துடலாம். வசந்திக்கிட்ட போய் சொல்லிட்டு வரேன் என்ன?
சரி, அப்ப நான் போய் வேலையை பாக்குறேன். என்னென்ன வாங்க போ சொல்லுதோன்னு தெரியல. இது என்ன இது பெரிய ரோதனையா இருக்கு. நாம படிக்கிறப்பெல்லாம் வருஷத்துக்கு ஒருக்கா நோட்டு புக்கு வாங்கி தரதே அதிசயம். இது உனக்கு மூணு மாசத்துக்கு ஒரு முறை வாங்கி தர மாதிரி இருக்கு. ஐயய்யா, இன்னும் பத்து நாள்ல தீபாவளி இருக்கு, துணிமணி எடுக்கணும். என்ன செய்ய போறேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. வீட்டில் உள்ள மனுஷன் இதெல்லாம் எங்கேயாவது பாக்குறாரா? எதுவும் பத்து ரூபா கொடுத்துட்டா மட்டும் போதும், என்னடி செலவு பண்ண என்னடி செலவு பண்ணனு கணக்கு கேட்கறது.
பொண்ணு, அக்கா நிஜமா வரேன்னு சொன்னுச்சா இல்ல ஒரு பேச்சுக்கு வரேன்னு சொன்னுச்சா? பொதுவா அந்த மாதிரி எல்லாம் கடைக்கெல்லாம் அக்கா வராது. அவங்க வீட்டுக்கார விட்டு தான் எதுவா இருந்தாலும் வாங்கிட்டு வர சொல்லும்.
வா போலான்னு கூப்பிட்டதுன்னு தான் போதும், உடனே இந்தா கொண்டே அள்ளி போட்டுக்கிட்டு வாரம்னு சொன்னுச்சே. இன்னும் ஆளை காணோம். ஏக்கா
அடியாத்தி வந்துட்டீங்களே எல்லாரும். ஏட்டி பிள்ளைகளுக்கு சோறு கூட கொடுத்தீங்களா இல்லையா? நான் இப்பதான் இட்லியை ஊத்தி வச்சேன். ம் உங்களுக்கெல்லாம் என்ன கவலை இருக்கு? ஒருத்தி வீட்டுல மாமியா இருக்காங்க, மாமியை பாத்துக்குவாங்க. மாளுக்கு அவர் புருஷனே எல்லாத்தையும் பாத்துக்குவாங்க. நட்டச்சிக்கு எந்த கவலையுமே கிடையாது. ஆனா என்ன பத்தியா? சரி சரி, இந்த செத்த நேரம் உள்ள வாங்கலாம் டி. அப்படியே ஆளுக்கு ரெண்டு இட்லியா வாயில புட்டு போட்டுக்கிட்டு போயிடலாம். காலையில இருந்து எதுவும் சாப்பிடலாட்டியே.
ஏக்கா அதெல்லாம் போற வழியில சாப்பிட்டுக்கலாம் வாக்கா, டவுன் பஸ்ஸுக்கு நேரம் ஆயிடுச்சு, அப்புறம் காசு கொடுத்து தான் போகணும் பாரு.
காலைல சுடு தண்ணியை ஊத்துன மாதிரி வந்து நிக்கிறாளோ பாரு. சரி இருங்க, அப்படியே இந்த கொண்டையை மட்டும் அவுத்துட்டு திரும்ப கொண்டை போட்டுக்கிட்டு வந்துடுறேன்.
என்னது கொண்டை போட்டுக்கிட்டு வர போறியா? ஏக்கா என்னக்கா நீ? ஐயோ எம்டி போட்டா போது விடுடி, அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த கொண்டை மட்டும்தான். சரி நீ போ, கொண்டையே சீக்கிரம் அப்படியே மேலாப்புல சீவி எடுத்துக்கிட்டு வா, எல்லாம் நல்லா தான் இருக்கு, போ சீக்கிரம் ஓடு.
குடும்ப பொம்பளம்னா மூஞ்சில மஞ்சள் தேய்ச்சி நல்லா நெத்தி நிறைய பொட்டு வச்சுக்கிட்டு கொண்டை போட்டுக்கிட்டு தான் போகணும். என்ன ஒருத்தி என்னன்னா பொட்டும் இல்ல ஒன்றும் இல்ல குங்குமம் கூட வைக்கல. என்னதான் நீங்களும் போங்க.
ஒரு கொண்டைக்கே இப்படி மாநாடு பண்ணுது, டிமார்ட்ல போய் இது என்னடி செய்ய போகுது?
அதான் நான் இருக்கல்ல, நான் பாத்துக்கிறேன்.
போலாமாட்டி?
ஏக்கா என்னது இது, வீட்டுல மூளை முடுக்கல கடந்த கட்டப்பையெல்லாம் தூக்கி வேற எடுத்துக்கிட்டு வர?
ஏண்டி நீங்க எப்பவும் இந்த மாதிரி கையை வீசிக்கிட்டு தான் வருவீங்க. நான் கட்ட போய் எடுத்துட்டு வந்தேனா இந்த எக்கா ஒரு பொருள் ஒரு பொருள்னு சொல்லி அவ அவள ஆள் ஆளுக்கு வீட்டுக்கு தேவையானதெல்லாம் என் பையில வாங்கி போட்டுக்கிட்டு வருவீங்க. அந்த பையன் தூக்கிக்கிட்டு வாங்கினாலும் அதுக்கு என்னமோ அவ்வளவு சீனு காட்டுவீங்க. இந்த மாதிரி அப்படியெல்லாம் இருக்க கூடாதுன்னு ஆளுக்கு ஒரு பையன் எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன். இந்தாங்க ஒரு ஒரு பையன் ஒவ்வொருத்தையும் புடிங்க. துணுமணி எடுக்க போனா கட்ட பையெல்லாம் தருவாங்க, பத்திரம் பண்ணி வைங்கன்னு சொன்னா கேட்டா தானே. ஒருத்தி கையிலேயாவது பை இருக்கா பாரு, என்னமோ கை பைய தூக்கிக்கிட்டு ஓடியாந்துக்கிட்டு. ஏட்டி இதுல என்ன மட்டும் வாங்கி வைக்க போறீங்க இந்த பையில?
ஏக்கா யார் இந்த கை பையில வாங்கிட்டு வர போறா? இக்க கடையிலேயே பை தருவாங்கக்கா, கட்டை பையில எடுத்துட்டு போக கூடாது.
என்னடி இது புதுசா சட்டம்லாம் போடுறீங்க கட்ட பை கொண்டு போக கூடாதுன்னு? உங்களுக்குலாம் வேணாம்னா எனக்காவது பைய வேணும்ல. எல்லாத்தையும் வாங்கி ஒரே பையில வச்சு எடுத்துட்டு வந்தா அப்புறம் இந்த கட்டை தான் உடைச்சுக்கோ. சரி இந்த பையில நானே வச்சுக்கிறேன், போங்க கிளம்புங்க, நடை கட்டுங்க, பஸ்ஸுக்கு டைம் ஆயிடுச்சு.
ஏக்கா நம்ம ஒன்றும் மளிகை கடைக்கு போகலக்கா, அண்ணாச்சி கடைக்கு நம்ம போறோம். என்னமோ கட்டை பை தூக்கிக்கிட்டு வர டீ மார்ட்டுக்கு போறோம்க்கா.
ஆமாக்கா, புதுசா திறந்து இந்த லோக்கல் சேனல்ல விளம்பரம் போடுறானோ பாரு, எல்லா பொருளும் ஒரே இடத்துல கிடைக்கும்னு பெரிய பில்டிங் ஒண்ணு காட்டுறானோல, இருக்கிற படிக்கட்டுலாம் இருக்கும் பாருக்கா, அங்கதான் போறோம்.
என்னது அம்புட்டு பெரிய கடைக்கா? அடியாத்தி இட்டி அங்க போறதுக்குலாம் என்கிட்ட ரூபா இல்லடி, இங்க போங்க. ஐயா நான் வரல.
நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லக்கா, அந்த கடையில எல்லா பொருளும் சீப்பா தான் கிடைக்கும். பார்க்க ஒரு போயிட்டு வரலாம். புதுசா திறந்துருக்கணும்ல, தீபாவளிக்கு எதுவும் ஆப்பருக்கு அப்புறம் போடுவானுவ. ஆயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கினா கூட அப்படி எதுவும் தருவானுவாக்கா.
ஆமாக்கா, குலோப் ஜாமுன் மாவு வாங்கினா பக்கெட்டு இலவசமா தரானுவலாம். அரிசி மிளகாத்தூள்னு எதுவும் கொட்டி வச்சுக்கலாம். போக்கா, அங்கெல்லாம் பெரிய பணக்காரங்க தான் வருவாங்க. போ, இந்த மாதிரி கட்டை பையெல்லாம் எடுத்துக்கிட்டு போனா நம்மள உள்ளாரையே விட மாட்டானுவ. இந்த கட்டை பைய கொண்டு போய் வச்சுட்டு வேற எதுவும் நல்ல டீசென்டான பைய இருந்தா எடுத்துட்டு வா.
ஐயோ என்னடி இது பெரிய வம்பா போச்சு. என்னாச்சு கடைக்கு போனா வாமா ராசாத்தின்னு கூப்பிட்டு என் குடும்பத்துக்கு எது எது வேணுமோ எல்லாத்தையும் பை முழுக்க நிரப்பி தருவாரு. நீங்க என்னன்னா பி மார்க்கெட்டு பூ மார்க்கெட்டுங்கிறீங்க. டீ மார்க்கெட்டா? எக்கா அது பேரு டீ மார்க்கெட்டுக்கா. இப்பதான் எல்லாத்தையும் சுருக்கி சுருக்கி சொல்றவள, அப்புறம் என்ன நான் சொல்றது சரிதான். மார்க்கெட்டை தான் சுருக்கி மார்ட்டுன்னு சொல்றவ போல இருக்கு.
இப்படியே நின்று பேசிக்கிட்டே இரு, டவுன் பஸ்ஸை விட்டுட்டு அப்புறம் காசு பஸ்ல போறோம். ஐயா பத்து ரூபா போச்சா பத்து ரூபா போச்சேன்னு அடிச்சுக்கிட்டு கடை.
இந்த வந்துட்டு வந்துட்டு அந்த பத்து ரூபா இருந்தா டீ குடிக்கலாம். வாரேன்.
ஏண்டி இன்னைக்குள்ள நம்ம போயிட்டு வந்துருவோமா? மழை வேற இருட்டிக்கிட்டு வருது. மத்தியானத்துக்கு கறி குழம்பு வச்சு கொடுன்னு என் புருஷன் அங்க உட்காந்துருக்காரு. அம்மா வாங்கம்மா போலாம். இதே வாங்க போலாமா? ஏக்கா என்ன துணிமணியெல்லாம் அள்ளி வச்சுக்கிட்டு டூருக்கா போற?
என்னக்கா வீட்டுல துணிமணி வைக்கிற பையன் எடுத்துட்டு வந்திருக்க?
இல்ல இல்லடி அக்கா இப்பவே போய் தீபாவளிக்கெல்லாம் துணிமணி எடுக்கலாம்னு பையோட வருது போல இருக்கு.
சும்மா நக்கல் பண்ணாதீங்கடி. ஏட்டி வசந்தி, நீ தானே சொன்ன டீசெண்டா ஒரு பைய எடுத்துருவானே. என் மவ காரியத்துக்கு வந்த நகையெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு பவுன் செயின் ஒண்ணு மாமா எடுத்து கொடுத்தாருல, அந்த செயின் எடுத்ததுக்கு இந்த பையன் தந்தானோடி கடையில. நல்ல வெளியில வாசலுக்கு போறதுக்கு வச்சுக்கலாம்ட்டு இருந்தேன். அப்புறம் நீங்க தான் எதுவும் டீசென்ட் பையன் இருந்தா எடுத்துருவான்னு சொன்னீங்க. அதே இதுவும் நல்ல சௌரியமா தான் இருக்கு. கட்ட பையனா ரெண்டு கையை சேர்த்து இந்த விழாம புடிச்சிக்கிட்டே வரணும். இந்த பையன் அப்படி இல்ல, உள்ளுக்குள்ள பொருள் எல்லாம் போட்டு மூடிக்கிட்டு அப்படியே தலைமையில தூக்கி வச்சுக்கிட்டு டிங்கு டிங்குன்னு வந்துகிட்டு இருக்கலாம்ல.
தலை மேல தூக்கி வச்சுக்கிட்டு டிங்கு டிங்குன்னு வந்துகிட்டு இருப்பியா? ஐயோ அக்கா என்னக்கா நீ? இதே நாங்க வச்சிருக்கோம் பாரு, இந்த மாதிரி எதுவும் பைய இருந்தா எடுத்துருவான்னு சொன்னோம். நீ என்னன்னா போயிட்டு ஊருக்கு போற லக்கேஜ் பேக்க தூக்கிட்டு வந்திருக்க. போக அதை வச்சுட்டு வாக்கா. இதெல்லாம் பார்த்தாங்கன்னா சிரிப்பாங்க.
என்னங்கடி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? என்கிட்ட இருக்கிறதா எடுத்துட்டு வர முடியும். இந்த அந்த கடைக்கெல்லாம் நான் எங்கேயும் வரல, போங்க நீங்களே போய்க்கோங்க.
கோச்சுக்காத கோச்சுக்காதக்கா. சரி நீ பையே எடுத்துட்டு வர வேணாம், வா.
ஆமாக்கா, நாங்க தான் can back வச்சிருக்கோம்ல, என் பேக்கை நீ மாட்டிக்க, அதை கொண்டு உள்ள வச்சுட்டு வா.
ஐயோ இவ்வளவு என்ன கேன் பேக்கெல்லாம் என்னைய மாட்டிக்கிட்டு போக சொல்றாளுவ, பாக்குறவளோ என்னைய என்ன சொல்லுவாளுவன்னு தெரியலையே.
யார் என்ன சொல்ல போறா? ஆ, உன் மாமியாரும் உன் நாத்தனாரும் பார்த்தாலுவனா வயிறு எரிஞ்சே சாவாளுவே.
காலை முச்சோட இப்படியே கட்டை பை தூக்கிக்கிட்டே நிக்கலாம்னு பாக்குறியா? காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறிக்கக்கா.
சரிங்கம்மா சரிங்கம்மா, இதை போய் வச்சுட்டு வாரேன். அம்புட்டு பொருள் வேற வாங்கணும், எல்லாத்தையும் வாங்கி எதுல வச்சு எடுத்துட்டு வருதுன்னு தெரியல. இவ்வளவு பையே கொண்டு வர வேணாம்னு சொல்றாளுவ. பைய என் கையில இல்லைன்னா எனக்கு கையே இல்லாத மாதிரி இல்ல இருக்கும்.
எங்க மூணு பேர் can back இருக்கு, அதுல ஏதாவது ஒண்ணு மாட்டிக்க, வா போலாம்.
சரி, இதை மளிகை கடைக்கு எடுத்துட்டு போனா அது இதுன்னு வாங்கி வச்சு நாத்த அடிச்சு போறதுக்கு பதிலா பத்திரமா கொண்டு பீரோல வச்சா எதுவும் ஊருக்கு போகையில பயன்படும். நான் முன்ன பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து போயிட்டே இருங்க, வாரேன்.
அதான் வாரம்னு சொல்லுதுல, போ. பஸ்ஸை விட்டுட்டா அப்படிதான். அதோட பன்னெண்டு மணிக்கு தான் பஸ் வரும்.
ஏண்டியே இந்த பையன் எப்படி தோல்ல மாட்டிக்கிட்டு நிக்கிறீங்க? கைண்டி கைண்டி கீழே வருது. இதுக்குதான் கட்ட பையன் ஒண்ணு கையில பிடிச்சா அப்படியே கையோட இருக்கும். இந்த பையன் எங்க இருந்து மாட்ட முடியுது? என்ன தோலெல்லாம் வலி எடுக்குது.
புதுசா மாட்டினா அப்படிதான் இருக்கும். கொஞ்ச நாள் அப்படியே பழகிடுச்சுன்னா எங்க போனாலும் can back இல்லாத போக மாட்டேன்.
அப்படி இதுக்குள்ள என்ன தாண்டி வச்சிருக்கீங்க? ஆளுக்கு ஒரு பையன் எடுத்து மாட்டிக்கிட்டு வரீங்க.
உள்ள என்ன இருக்க போகுது? ஒரு வயசா இருக்காது, சும்மா ஷோவுக்கு மாட்டிக்கிட்டு வர வேண்டியதா. நாமளும் வச்சிருக்கிறோம்னு காட்டணும்ல. சரி வாங்க உள்ள போலாம். என்ன வெய்ய அடிக்குது, உள்ள போனா நல்லா ஜாலியா ஏசிலையாவது நின்னுகிட்டு கிடக்கலாம்.
ஏன்டி வசந்தியே, வேற எதுவும் பக்கத்துல கடை இல்லையா? இந்த கடையிலேயே தான் வாங்கி ஆகணுமா?
என்ன நீ இம்புட்டு தூரம் வந்துட்டு இப்ப வந்து வேற கடைக்கு போறேன்னு சொல்ற?
அந்த டிவியில காட்டையில கடை முழுக்க அப்படியே வெறிச்சோடி போய் உள்ளுக்குள்ள ஆளே யாரும் இல்லாத மாதிரி காட்டுறாங்க. சரி, நான் கூட கடை எப்பவும் இப்படிதான் கூட்டம் இல்லாம இருக்கும், போனா வாங்கிக்கிட்டு உடனே வந்துடலாம்னு நினைச்சேன். ஆனா இன்னாடி சேசே சேசேன்னு மக்க நிக்குதுவ. ஏக்கா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேற இல்லையா, அதான் கூட்டம் அப்படியே அலை மோதுது. வீட்டுல யாரும் சும்மா தின்னுட்டு நம்மள மாதிரி என்ன டிவியை பாத்துக்கிட்டா கிடப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க.
புள்ள குட்டி புருஷன் பொண்டாட்டின்னு இந்த அக்கம் பக்கத்துக்காரங்க எல்லாம் ஒன்னா வந்து கடையை சுத்தி பார்த்துட்டு போவாங்க.
அப்ப யாரும் பொருள் வாங்க வரலையேங்க. சரி வாங்க, நாம போய் சட்டுப்புட்டுன்னு வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்துடலாம். வசந்தி, சரி முதல்ல போயிட்டு உள்ளார ஒரு ஒரு ஃப்ளோரா என்னென்ன இருக்குன்னு சுத்தி பார்க்கலாம். அதுக்கு பிறகு எது எது வேணுமோ அதை அதை அப்படியே வாங்கிக்கலாம்டி.
அக்கா தான் அது பிள்ளைகளுக்கு நோட்டு பேனாலாம் வாங்கணும்னு சொன்னுச்சு. அது ரெண்டாவது மாடியே மூணாவது மாடியே தெரியல.
மளிகை சாமான்லாம் ஏழாவது மாடியில இருக்காண்டி. என்னடி எத்தனை மாடி தான் இங்க இருக்கு?
சொன்னா புரியாது, உள்ள வா, உள்ள வந்தாதான் தெரியும்.
அடியே, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஏதோ ஆக்கி தின்னுபிட்டு நான் பாட்டுக்கு வீட்டுல கிடந்திருப்பேன். இப்ப இப்படி மாடி மாடியா அலைய வைக்க போறீங்களா? என்னடி நீங்க? ஐயோ, உள்ள வந்து பாருக்கா, உனக்கு வெளியில வர மனசே வராது. இந்த முன்னுக்கே எதுவும் கூறு கட்டி பொருள்லாம் வச்சிருப்பாங்களா? எல்லாத்துலயும் ஒரு காக்கா கிலோ காய்கறி மட்டும் வாங்கிக்கிட்டு மிளகா கொத்தமல்லி இருந்துச்சுன்னா வாங்கி எடுத்துக்கிட்டு போயிடலாம்டி. என்னால ரொம்ப நேரம்லாம் இங்க இருக்க முடியாது. காலையில பிள்ளைகளுக்கு வெறும் இட்லியை மட்டும் சுட்டு வச்சுட்டு வந்தேன், சட்னி கூட அரைக்கல. என்னது கூறு கட்டி விற்பாங்களா? அட கூறு கட்ட குக்கரு, நீ என்ன இன்னும் மார்க்கெட்டுன்னு நினைச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிற? அக்கா, இது மார்க்கெட் இல்லக்கா, மார்ட், டி மார்ட். இது என்னவோ மார்ட்டோ கோர்ட்டோ. வந்துட்டோம், வாங்க உள்ள போய் பார்க்கலாம். என்னடி இது உம்பிட்டு சிறு சிறு சிறுன்னு இருக்கு. எப்பா என்ன குளிர் குளிருது. சரிக்கா வா, அப்படியே போய் ஒரு ரவுண்டு சுத்தி பார்த்துட்டு வரலாம். சுத்தி பார்க்கறதுக்கா? நான் வரலையம்மா, நீங்க வேணா போயிட்டு வாங்க. அப்படியே பொருளை வாங்கிட்டு இருக்கிறேன், நீங்க வேணா போய் சுத்தி பார்த்துட்டு வாங்க. நீங்களாம் பொருள் வாங்க வந்த மாதிரி எனக்கு தெரியல, என்னவோ சும்மா ஏதோ பாக்குறதுக்கு வந்திருக்கீங்க போல இருக்கு. எங்களுக்கு என்ன பொருள் இருக்கு வாங்குறதுக்கு? எங்களுக்கும் சேர்த்து தான் குழம்பு வச்சு நீ கொடுக்குறிய. ஏக்கா, நான் பிரிட்ஜில் ரெண்டு ஐஸ் எடுத்துக்கிறேன், அதுக்கும் சேர்த்து புள்ள கட்டிடு. என்ன என்ன மலை, என் புருஷனா உன் புருஷன் மாதிரி வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கிறாரு. என்னக்கா இப்படி பேசுற? ச்சே உமா உமால, சரிம்மா சரிம்மா, நான் ஐயோ நான் அப்படி சொல்லல, விளையாட்டுக்கு தான் சொன்னேன். போய் எடுத்துக்கம்மா போம்மா. ஆ உனக்காட்டி தான் நாங்கள் வந்தேன் தெரியுமா? நான்லாம் அங்கே வர ஆளே கிடையாது. பாவம் அக்காவுக்கு பொருள் வாங்கணும், அது தனியா போய் என்ன பண்ணும், வாங்கடி போலாம்னு நடிச்சு தான் கூப்பிட்டா. ஆமா அக்கா, உனக்காண்டி தான் எல்லாத்தையும் விட்டு விட்டு வந்திருக்கோம்.
ஏக்கா பத்திரமா இருந்துக்குவல்ல, இது வேணும்னா இந்த வேலை பார்க்கறவங்க அங்க நிக்கிறாங்க பாரு, அவங்கள கூப்பிட்டு கேளு என்ன.
ஆ சரிம்மா, நான் கேட்டுக்கிறேன் போங்க. ஆளாளுக்கு ஒரு ஒரு வண்டியில பொருள் அள்ளி போட்டுக்கிட்டு எங்க எடுத்துக்கிட்டு போறாங்க? அந்த வண்டியில சோப்பெல்லாம் கிடக்கு, அதை எடுத்து வச்சுக்கலாம். பரவாயில்லையே, நல்ல கடை தான் போல இருக்கு. ஒரு குடும்பத்துக்கு தேவையான அம்புட்டு பொருளையும் வண்டியில எடுத்து வச்சிருக்காங்களே. வேணுங்கிறவங்க வேணுங்கிற பொருளை எடுத்துக்கிட்டு வேணுங்கிறத அப்படியே எடுத்து வச்சுட்டு போலாம் போலயே. சோப்பு, சாம்பு, எண்ணெய், பரவாயில்ல பரவாயில்ல, நம்ம வாங்கணும்னு நினைச்ச எல்லாம் இந்த வண்டியில இருக்கு. நான் கூட ஏதோ உம்புட்டு பெரிய கடையா இருக்கு, ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆயிடுமோன்னு நினைச்சேன். அஞ்சே நிமிஷத்துல வேலை முடிஞ்சிருச்சு. ஆ பிள்ளைகளுக்கு வேற பேப்பரு, பேனா, பென்சில் வாங்கணும்னு சொன்னிச்சுவேன். அப்படியே இதை தள்ளிக்கிட்டு போய் வாங்கிட்டு வந்துடலாம். இந்த வண்டிக்கு எங்கிட்டு சாவியை போடுறது, இதை எப்படி ஓட்டுறது? அவங்க அவங்களும் தள்ளிக்கிட்டு போறாங்க. சாவி கீவி எதுவும் போடணுமா, தானே ஓடுமான்னு தெரியல. எவளையும் கேட்டா சொல்லுவாளா? எங்க எட்டி நெட்டச்சி? ஐயய்யா காணுமே, ஆளு கூட்டம் வேற அதிகமா இருக்கு. இந்த சத்தத்துல எப்படி அவளுக்கு நான் கூப்பிடுறது காதுல விழுவோம்? ஏ வசந்தி, வசந்தி!
இந்த துணி பவுடர் கடை பக்கம் இருக்க, எங்கடி இருக்க? வாடியே. கூப்பிடுறது காதுல விழுதா இல்லையான்னு தெரியல. எங்க போய் என்னத்தை தின்னுக்கிட்டு கிடக்குறாளுவளோ? எல்லாத்தையும் நம்ம தலையில கட்டிட்டு போறாளுவ. தாங்கி பிடிச்சோளுவ, வேணும்னே காதுல வாங்க மாட்டாளுவ. ஏன் நெட்டச்சி, மரியாதையை கூப்பிட்டா எவளும் திரும்பி கூட பார்க்க மாட்டா. அடியே நடுவரா.
மேடம் மேடம் என்ன பண்றீங்க?
அக்கா, என் ஃப்ரெண்டு அந்த பக்கம் போனாலுவே, அதான் அவ்வளோ கூப்பிட்டு பார்த்தேன். நெட்டையா ஒருத்தி, குட்டையா ஒருத்தி, தடம்புல ஒருத்தி. இங்க எங்கேயும் பாத்தீங்களா? அவ்வளோ யார் எவருன்னே தெரியாது. உங்ககிட்ட நான் கேட்கறேன் பாருங்க. நானே போய் அவ்வளோ கூட்டுக்கிறேன். வண்டி வேற சக்கரம் சரியில்லையா என்னன்னு தெரியல, தள்ளவும் முடியல ஒண்ணும் முடியல. ஏக்கா சேத்த நவுந்திங்கன்னா இந்த வண்டி அந்த பக்கமா தள்ளிட்டு போவேன்.
Hello, excuse me, what are you doing ma'am? This is my trolley.
பாக்குறதுக்கு நல்லா படிச்ச பிள்ளையா இருக்கேன்னு பாக்குறேன். இல்ல பல்ல கட்டி விட்டுருவோம் பாத்துக்க. ஏக்கா நான் எம்புட்டு மரியாதையை கூப்பிட்டேன், என்ன பார்த்து எச்ச கலங்குற? உனக்கு என்ன அம்புட்டு தைரியமா? இடுப்பு தெரியற மாதிரி துணி போட்டுட்டா நீ பெரிய இவளா? மரியாதை கெட்டு விடும் பாத்துக்க.
ஹலோ, என்ன மேடம், என்ன நீங்க?
என்னடி மேடம் மோடம்னுக்கிட்டே ஆளைய மூஞ்சி மாதிரி இல்ல வெள்ளை காக்கா குதிரை வால் போட்ட மாதிரி. ஏண்டி புடவை கட்டிக்கிட்டு பொட்டு வச்சவங்களெல்லாம் பார்த்தா உனக்கு என்ன கேவலமா இருக்கா? எச்சகலன்னு சொல்லிட்டு இன்னொன்னு ஏதோ சொன்னீங்க. என்னடி என்னடி சொன்ன? என்ன சொல்லி பேசுன சொல்லு. இப்ப எதுக்காக என்ன எச்சகலன்னு சொன்ன? ஏ உமானே, சோபக்கா உமானே, இங்க போய் தொலைச்சாலுவன்னு தெரியல.
மேடம் நீங்க எதுக்கு இப்ப தேவையில்லாம இப்படி சத்தம் போடுறீங்க? தப்பு உங்க மேலதான். நான் எடுத்து வச்சிருக்கிற ட்ராலிய நீங்க எதுக்கு மேடம் எடுக்கிறீங்க?
என்னது நீ என்னத்தை எடுத்து வச்ச? நான் எங்க எதை எடுத்தேன்? அடியே, என்னைய பார்த்தா திருட்டு சிரிக்க மாதிரி இருக்கா உனக்கு? ஐயோ ஐயோ, இந்த கடைக்கு வந்ததுக்கு எனக்கு திருட்டு பட்டம் கட்டுறாளுவலே. யார பார்த்துடி திருட்டு சிரிக்குன்னு சொல்ற? என்னைய கொல்லாம விட மாட்டேடி. டி, என்னைய யார் எவருன்னு நினைச்ச? என்னைய போய் எச்ச கலங்குற திருட்டு சிரிக்கிங்கிற?
ஐயோ ஐயோ, எக்கா எக்கா,
யோ எக்கா, என்ன பண்ணிட்டு இருக்க?
வாங்கடி வந்துட்டீங்களா? வாங்க, என்ன நடந்துச்சுன்னு சொன்னா நீங்களே இவ்வளவு தூக்கி போட்டு மிதிப்புங்கடி.
என்ன ஆச்சுன்னு முதல்ல சொல்லு. ஆமா, எதுக்கு இவ்வளவு நேரம் எங்களை கத்தி கத்தி கூப்பிட்டுக்கிட்டு கிடந்த?
அடியே அடியே, நீங்க சொன்னதெல்லாம் சரிதாண்டி. இந்த மாதிரி இடத்துக்கலாம் பைய மாட்டிக்கிட்டு நிக்கிறா பாரு சிரிக்கி. எவ்வளவு மாதிரி அரைக்கால் சட்டையும் டவுசரும் போட்டுக்கிட்டு வந்தாதான் நம்மள மதிப்பாளுவ போல. அக்கா என்ன ஆச்சு? யார் உன்னை என்ன சொன்னா? எதுக்கு அந்த பிள்ளை அழுதுகிட்டு நிக்குதே? ஏம்மா என்னம்மா ஆச்சு? அவளை என்னடி என்ன ஆச்சுன்னு கேக்குறேன். நான் சொல்றேன் என்ன நடந்துச்சுன்னு. நீங்க பாட்டுக்கு விட்டுட்டு போனீங்களா சவனேண்டு இந்த இந்த வண்டியை தள்ளிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கண்டி. என்னைய பார்த்து இந்த சிரிக்கி எச்சகலாங்கிறா. என்னென்னமோ அவ பாட்டுக்கு எதை எதை பேசுறாடி. அது கூட சரின்னு விட்டுருப்போம்டி. என்னைய போய் திருட்டு சிரிக்கிங்கிறாடி. இவளை சும்மாவா விட்டது? இவ குறவலைய கடிச்சு சங்க நெரிச்சு இவ உசுர எடுக்க வேணாம்.
என்னது, உன்னையே திருட்டு சிரிக்கணும்னு சொன்னால?
டி, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கா? எங்க அக்காவை பார்த்து திருட்டு சிரிக்கின்னு சொல்லிருக்க. ஏக்கோ, சேலை கட்டி இருக்கிறதால தானே இவ நம்மள இப்படி பேசிருக்கா? ஊர் நாட்டுல சாணி மிதிக்கிறதுனா என்னன்னு இவளுக்கு காமிக்கணும்ல. தூக்கி போட்டு அவள நாலு மிதி மிதிக்கா.
யார பார்த்து என்ன வார்த்தை சொன்ன நீ? இவ்வளவு கொண்ட முடி பிடிச்சு ஆஞ்சி எடுக்கலாம் ஆஞ்சி.
யாருன்னு காட்டாம விடக்கூடாதுடியே.